அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், உலக செய்திகளையும் தாண்டி தென்கொரியானுடைய அரசியல் பரிணாமங்களை பற்றி பார்க்க போகிறோம். அரசியல் பரிணாமம் அப்படின்னா திடீர்னு ஒரு அறிவிப்பு, ஒரு பரபரப்பானாங்க, இராணுவ சட்டத்தை அமுல்படுத்துகிறேன்னு சொல்லிட்டு பரபரப்பானாங்க இராணுவம். அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் அமைதி நிலைமை திரும்பி இருக்கிறது. காரணம் என்ன, இன்னும் ஃபுல் பிளஜாக திரும்பலப்ப அதிபருக்கு எதிராக போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க தென்கொரியாவில். அப்படியே அதை தொடர்ந்து சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள். ஃபைனலாக ஜெர்மனியை வந்து சீனா ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாங்க, ரொம்ப ரொம்ப அசிங்கப்படுத்தியிருக்காங்க. ஜெர்மனி மக்களை கொதிப்படைய செய்கிறது என்ன அப்படின்றத இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நிறைய கேள்விகள்லாம் இருந்தது. நீங்கள் பென்ஷல் புயலை பற்றி கொஞ்சம் பேசியிருக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லப்பட்டது. ஏன்னா நம்ம உலக அரசியல் பேசும்போது இந்த மழை வெள்ள பாதிப்புகளை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம். குறிப்பாக ஆர்கே சேனலில் பேசியிருக்கோம். இது வரைக்கும் நம்ம பார்த்த பாதிப்புலேயே மலேசியா அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது, அப்புறம் பிலிப்பைன்ஸ் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதை தாண்டி நல்ல வளர்ந்த நாடான ஐரோப்பாவில் ஸ்பெயினில் வெலன்சியான்ற பகுதி மிகப்பெரிய பாதிப்புகளை சந்தித்தது. 300-400 பேர் வந்து காணாமல் போன அந்த செய்தியை கூட பார்த்தோம். அந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு ஒரு 2-3 நாட்களுக்கு அப்புறம் ஸ்பெயினோட பிரதமர் பெட்ரோ சாண்டஸ் அவர்கள் அங்கே போகும்போதும், அந்த ஸ்பெயினோட ராணி அவர்கள் அங்கே போகும்போதும் மக்கள் கோபத்துக்குள்ளாகி சேற்றை வாரி இறைத்து அவங்கள சந்திக்கவே இல்லை, பேசவே இல்லை அப்படின்ற ஒரு நிகழ்வு கூட நம்ம பார்த்துருந்தோம். அது இல்லாமல் இந்தியாவிலையும் பார்த்தோம்னா டெல்லி, குஜராத்தில் தொடங்கி மகாராஷ்டிராவிலிருந்து எல்லா இடத்துலையும் வெள்ள பாதிப்புகள். இங்கே தமிழ்நாடு மட்டும் இல்லை, இது உலகளாவிய அளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது ரீசன்ட் கிளைமேட் சேஞ்சஸ். எல்லா பாதிப்புகளும், அதாவது அரசாங்கம் போயிட்டு நம்ம தலையிட்டாலும் தலையிடனாலும் அந்த இடத்துல ஒரு 3 நாளில் ஆட்டோமேட்டிக்காக எல்லா நீரும் வடிய தான் செய்யும். பட் இந்த தடவை என்ன பாதிப்புகள் வித்தியாசம்னா, போன வருஷம் சீனா அதிகமாக பாதிக்கப்பட்டிருந்தது. இந்த வருஷம் சீனா அதிகமாக பாதிக்கப்படலை. சுற்றி இருக்கக்கூடிய நிறைய நாடுகள், அது இந்தியா எதிர்பார்த்த மழைப்பொழிவை விட மிக அதிகமான அளவுக்கான மழைப்பொழிவு ஏற்பட்டிருக்கிறது. பட் என்ன அப்படின்னா ரியாலிட்டி அப்படின்னும் போது சொல்லப்படுகிற விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஓவர் ஹைப் கிரியேட் பண்ணும்போது மக்கள்கிட்ட அந்த எதிர்பார்ப்பு வந்துடுது. வேறு ஒன்றும் இல்லை. ஒரு சில உதாரணம் கூட நம்ம சொல்லலாம். இப்போ சன் டிவியில் கூட இது வந்து 2022 வந்தது. வானிலையை கணிப்பதற்காகவே ஒரு மாநில அரசு ரேடார் அமைப்பது வரலாற்றிலே இதுவே முதல் முறை, இதுக்காகவே ஒரு 10 கோடி பக்கம் ஒதுக்குறோம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லும்போது மக்கள்கிட்ட ஒரு ஹைப்பு கிரியேட் ஆகுது. ஓ பரவாயில்ல அப்படின்ற மாதிரி ஹைப் கிரியேட் ஆகுது. ஆனால் காட்சிகள் மாறுமா அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் மாறாது. அதுக்கு உங்களுக்கு நிறைய எக்ஸாம்பிள் கூட சொல்ல முடியும். நம்ம இந்த வீடியோ பதிவை கூட பாருங்கள் நீங்கள்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியை குறை சொல்லி பேசுறேன்னு தயவு செஞ்சு யாரும் நினைச்சுக்காதீங்க. அமைச்சர்கள் கூட வராங்க, நிற்கிறாங்க, ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறாங்க, ஏதோ ரெண்டு பேருக்கு அரிசி கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு போஸ்ட் கொடுத்துட்டு.
பெரிய அளவுக்கு சேஞ்சஸ்லாம் இருக்காது இவங்க வரும்போதும் அவங்க வரும்போதும். காரணம் என்ன அப்படின்னா மக்கள் தொகை பெருக்கமும் இயற்கையை நம்ம ஆக்கிரமிக்கிறதும் அரசியல்வாதிகளால் பெரிய அளவுக்கு அதை தடுக்கவும் முடியாது. அது மக்களாக பார்த்து திருந்தணும். அதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் நான் நேற்று கூட சொல்லியிருந்தேன். இருந்தாலும் மக்களோட அடிப்படை தேவைன்னு ஒரு விஷயம் இருக்கிறது. உணவு, உறைவிடம், தண்ணீர் இதெல்லாம் வந்து ஆபத்து காலங்களில், பேரிடர் காலங்களில் அவங்களுக்கான உதவி செய்வது அத்தியாவசிய கடமை. 4 நாட்கள் ஆகியும் எங்களுக்கு உணவு வரவில்லை அப்படின்னு இன்னும் மக்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ தான் சமைக்கிற வீடியோலாம் போட்டு அவங்களுக்கான உணவு, அத்தியாவசிய உணவுகளை கொடுப்பதற்கான இன்னொரு வீடியோ பதிவும் இருக்கிறது. பட் அரசாங்கத்துக்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் இந்த இடத்துல நிச்சயம் இருக்கிறது. அந்த பதில் சொல்கிறதுல தான் மக்கள் வந்து ஓகே அரசாங்கத்தின் மீது ஒரு நம்பிக்கை இழும். இப்போ ஒரு சில அணை வந்து உடஞ்சி விழுந்துருச்சு, அதுக்கான காரணங்கள் என்ன அப்படி இப்படின்னு எதிர்கட்சிகள்னால் அவியல் செய்ய மாட்டாங்க, அரசியல் தான் செய்வாங்க அப்படின்னு ஆளுகின்ற அரசாங்கமே சொல்லியிருக்காங்க. அப்படி கேள்விகள் கேட்கும்போது உங்கள் ஆட்சியில் எத்தனை உடஞ்சது, இவங்க ஆட்சியில் எத்தனை உடஞ்சது, உங்கள் ஆட்சியில் இதே மாதிரி தானே உடஞ்சது அப்படின்னு கேட்கும்போது தான் கொஞ்சம் இல்லை, அதாவது என்னென்னா அவங்க சரியில்லை அப்படின்னா உங்களை தேர்ந்தெடுக்குது. திருப்பி திருப்பி அங்கே பழசை நோண்டி உங்கள் ஆட்சியில் இது பண்ணீங்க பண்ணீங்கன்னு சொல்லும்போது ஒரு அந்த இடத்துல ஒரு கேள்விக்குறி போட வேண்டியதாக இருக்குது. எ.வ. வேலு அவர்கள் சொல்கிற பதிலாக இருக்கட்டும், இல்லை சேகர் பாபு அவர்கள், அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு சொல்கிற பதில்களாக இருக்கட்டும், இது எல்லாமே அதை பழசை நோண்டாமல் இன்னும் வேறு விதமான பதில்களை சொன்னாங்கன்னா இன்னும் சால சிறந்ததாக இருக்கும். அவ்வளோதான் பெட்டர். மற்றபடி இந்த பாதிப்புகள், இந்த தாக்கம் எல்லாமே நம்ம உலகளாவிய அளவில் பார்த்துருக்கோம். இந்தியாவில் எல்லா மாநிலங்களும் இதனுடைய தாக்கம் இருக்கிறது. தமிழ்நாடு மட்டும் இந்த அளவுக்கான பாதிப்புகள் இல்லை, இதை விட அதிகமான பாதிப்புகள் எல்லா இடத்துலையும் இருந்திருக்கிறது அப்படின்றதையும் நான் தெளிவாக சொல்கிறேன். நான் நம்ம இப்போ தென்கொரியா கிட்ட போயிடலாம். தென்கொரியா பயங்கரமான ஒரு அறிவிப்பு. நேற்று யான் ஷூ கியூல் அவர்கள் என்ன சொல்லிட்டாரு, யூன் ஷூ கூல் அவர்கள், நாங்கள் மார்ஷியல் லாவை அமல்படுத்துகிறோம், ஏன்னா எந்த சட்டத்தை கொண்டு வந்தாலும் எதிர்கட்சிகள் வந்து பர்மிஷன் கொடுக்க மாட்டேன்றாங்க, அதனால் நான் உடனடியாக இந்த இராணுவ சட்டத்தை கொண்டு வரேன், எதிர்கட்சிகள் பேசக்கூடாது, பேட்டி கொடுக்கக்கூடாது, மீடியா ஃபுல்லாக தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடணும் அப்படின்னு ஒரு பெரிய லிஸ்ட்டே கட கட கடன்னு போட்டு இவர் தான் இராணுவ அமைச்சர், இவர் தான் முழு பொறுப்பேற்றுக்குவார் அப்படின்னு சொன்னோடனே ரொம்ப பரபரப்பாயிடுச்சுங்க. இதுக்கெல்லாம் ஒற்றை காரணம், ஆசீர்வாதம் வாங்கினதுக்கான மிகப்பெரிய காரணம் என்னன்னா ஜெலன்ஸ்கி அவர்களை சேரும். அது வேறு விஷயம். ஜெலன்ஸ்கி அவர்களை சேரும் அப்படின்னா உங்களுக்கு நான் இரண்டு விஷயத்தில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஏன் இவர் இந்த ஒரு முடிவை எடுத்தார் அப்படின்றதுக்கான 2-3 காரணங்கள் இருக்கிறது. மொதல் காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் இப்போ பார்க்குறீங்களா, 2022 நடந்த அதிபர் தேர்தலில் கடைசியாக பாருங்கள், யோன் ஷூ கியூல் வந்து 48.6%, லீ ஜாமயாங் அவர்கள் 47.8%, ஜஸ்ட் ஒரு 0.6% ஒரு பெரிய ஒரு மாற்றம், அதிபராக வந்துட்டார். அப்படின்னும் போது அந்த ஈக்குவலிட்டி பர்சன்டேஜ். அப்புறம் இப்போ 2024 ஏப்ரலில் ஒரு எலெக்ஷன் நடந்தது தென்கொரியாவில். அந்த எலெக்ஷனில் யார் அதிகமாக ஜெயிச்சிருக்காங்கன்னு பாருங்கள். 180 சீட் வந்து டெமோக்ராட்டிக் அலையன்ஸ். அவங்க பவர் பீப்புள் இருக்காங்கல்ல, இப்போ அதிபராக இருக்கிறார்ல யான்ஷுக்களோட கட்சி வந்து 103 சீட்டு தான். மொத்தம் 300 சீட் இருக்குது. 150க்கு மேலே தான் மெஜாரிட்டி. அப்போ பிரதமராக யார் உக்காந்துருக்கிறாங்க? டெமோக்ராட்டிக்கோட பார்ட்டி லீ ஜாங் மியோங் அவர்கள் உக்காந்துருக்காங்க. இப்போ லீ ஜாங் மியோங் அவர்கள் ஒப்புதல் கொடுத்தா மட்டும்தான் அதிபராக ஒரு சட்டத்தை வந்து ஈஸியாக கொண்டு வர முடியும். இப்போ அதிபர் ஒன்று நினைக்கிறாரு, அது வந்து எதிர்கட்சிகள் வந்து தடுத்துடுறாங்க. முடியாது முடியாது, நகி ஹே நகி ஹேன்னு போராட்டம் பண்ணி நிறுத்துறாங்க. ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்கிறேனே, வடகொரியாவுடைய வீரர்கள் ரஷ்யாவுக்குள்ளே போயிட்டு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிறார்கள், தாக்கத்தை ஏற்படுத்துகிறார்கள். உடனடியாக நான் ஆயுதங்களை கொடுக்க வேண்டும், இதுதான் நம்ம நாட்டுடைய முறை, முடிந்தால் நம்ம வீரர்களையே அங்கே தரையிறக்க வேண்டும் அப்படின்ற மாதிரியான பயங்கரமாக வெறி பிடிச்ச மாதிரி அதிபர் வந்து யூன் ஷோக் யூல் அவர்கள் வந்து பேட்டி கொடுத்துட்டார். இதை நம்பி அங்கே ஜெலன்ஸ்கி கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ் வந்து ஒரு 2 பேர் இங்கே வராங்க. வந்து இவரும் சரி ஓகே நாம் வந்து ஆயுதங்களையும் மற்றதையும் நம்ம கொடுத்துக்கணும் அப்படின்னு அவங்களும் ஒரு லிஸ்ட்டு, மளிகை சாமான் லிஸ்ட்டை போட்டு கொடுக்க, இவங்களும் சரி ஓகே இது மாதிரி கொடுத்துடலாம் அப்படின்ட்டு பாராளுமன்றத்தில் தீர்மானமாக நிறைவேற்றும் போது எதிர்கட்சிகள் இவங்க தான் மெஜாரிட்டி ஆகிறாங்களே, டெமோக்ராட்டிக் பார்ட்டி வந்து டெமோக்ராட்டிக் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த பவர் ஆஃப் ஹவுஸை வந்து போ அந்த பக்கம் போ அப்படிலாம் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஆயுதங்கள் கொடுக்க முடியாது, அவர் திருப்பி அனுப்புன்ட்டாங்க. இந்த இடத்துல அதிபருக்கு வந்து பப்பி ஷேம். யாருக்கு? யூன் ஷிகோலுக்கு வந்து ஹோலுக்கு வந்து பயங்கர பப்பி ஷேம். ஏன்னா இப்போ நாமளே கிண்டல் பண்ணோமா இல்லையா, ஏதோ ஒரு வீரத்தில் பேசிட்டேன் தம்பி, மைக்கு முழங்குற அளவுக்கு பேசிட்டேன், அதை போய் உண்மை நம்பி வந்து கேட்டுட்டியா போ அப்படின்ட்டு சிரித்து சமாளித்து அனுப்பிட்டார். ஆனால் அவர் உள்ளுக்குள்ளே ஏற்பட்ட அவமானம் அவரால் தாங்க முடியல. இது மட்டும் இல்லை, எந்த ஒரு வாக்குறுதி எடுத்தாலும் உக்ரைனுக்கு அவரால் முழுமையாக உதவி செய்ய முடிகிறதா என்றால் உதவி செய்ய முடியவில்லை. இந்த இடத்தில் தடுக்கப்படுகிறது, எதிர்கட்சியால் தடுக்கப்படுகிறதுன்றார். அதனால் இவர் என்ன நினைச்சிட்டார் அப்படின்னா, இந்த மாதிரி தடுக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து வடகொரியாவுக்கு சாதகமான ஒரு முடிவு, கிம் ஜாங் உன் அவர்களுக்கு சாதகமான ஒரு முடிவு மாதிரி அவங்களுடன் இணைந்து செயல்படுறாங்கன்ற மாதிரி இவர் மனசுக்குள்ள ஒன்று தோண்டிடுச்சு. அதனால என்ன பண்ணிட்டாரு, நாட்டை வலுப்படுத்தலாம். அப்போ பாருங்க, எல்லாத்துக்குமே ஒரு பேசிக் திங்ஸ் என்ன வருது, ஒரு நாட்டை வந்து பெரிய அளவுக்கு வலுப்படுத்தணும் அப்படின்னா ஜனநாயகத்தை ஒதுக்கி வச்சுட்டு சர்வாதிகாரம் வந்தால் மட்டும்தான் அந்த நாட்டை வலுப்படுத்தணுன்ற ஒரு சித்தாந்தம் அவங்க மனசுக்குள்ளே தோன்றுது இல்லையா? வடகொரியாவை பார்த்து வடகொரியா இந்த அளவுக்கு இருப்பதற்கான காரணம் வந்து அவர் முடிசூடா மன்னனாக இருக்கிறாரு, அதே மாதிரி நம்மளும் வந்துடலாம் அப்படின்னு என்ன பண்ணிட்டார், மனுஷன் அறிவிப்பு கொடுத்துட்டாரு. அவர் அறிவிப்பு கொடுத்த அடுத்த ஒரு அரை மணி நேரத்தில் என்ன நடந்து போச்சுன்னா, உடனடியாக எதிர்கட்சிகளோட எம்பிலாம் ரொம்ப ஸ்பீடாக பாராளுமன்றத்துக்குள் நுழையிறாங்க. இராணுவம் உள்ளே ஓடி வந்து பாராளுமன்றத்துக்குள்ளே நுழைந்து எல்லா எம்பியும் வெளியேற்றணும். ஏன் அப்படின்னா பாராளுமன்றத்தில் இம்பீச்மெண்ட் ஆக்டிவிட்டி வந்து இம்பீச்மெண்ட் லா ஒன்று கொண்டு வராங்க. இம்பீச்மெண்ட் லா அப்படின்னா ஒட்டுமொத்தமாக நம்மளோட சட்டத்திட்டங்களையே வந்து அவர் மீறி இருக்கிறார் அப்படின்ற மாதிரி அவருக்கு எதிராக ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வராங்க. அந்த எதிராக சட்டத்தை கொண்டு வரும்போது அந்த சட்டத்தை நிறைவேற்ற விடாமல் இராணுவம் உள்ளே போய் கைது பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை. இராணுவம் உள்ளே போகாத மாதிரி பாராளுமன்றத்தை ஃபுல்லாக இழுத்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பாராளுமன்றம் ஃபுல்லாக யாருடைய கட்டுப்பாடில் இருக்கிறது? டெமோக்ராட்டிக்கோட கட்டுப்பாடில் இருக்கிறது. அதனால் என்ன பண்ணுறாங்க, உடனடியாக தனது அதிகார துஷ்பிரயோகம் செய்கிறார். யாரு? அதிபர் அவர்கள் தனது அதிகார துஷ்பிரயோகம் செய்கிறார், அவர் மீது நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும், உடனடியாக இந்த இராணுவ சட்டத்தை நீக்க வேண்டும்னு ஒரு ஓட்டெடுப்பு நடத்துகிறாங்க. இந்த ஓட்டெடுப்பில் ஆக்சுவலாக இவங்களுக்கு டெமோக்ராட்டிக் பார்ட்டிக்கு மெஜாரிட்டி எவ்வளோ? 173 தான். ஆனால் 192 பேர் ஆம் என்றும் மீதி எதிர்கட்சிகள் யாருமே இல்லை, மீதியெல்லாம் வெளியே இருக்கிறாங்க. எல்லாரும் சொன்ன உடனே அதை நிறைவேற்றிட்ட உடனே இவர் என்ன பண்ணிட்டாரு, ஆக்சுவல் தென்கொரியாவுடைய சட்டத்தில் இந்த மாதிரி ஒரு சட்டமாக நிறைவேற்றும் போது அந்த சட்டத்துக்கு உடன்படணும். ஏன்னா அப்படி இல்லைன்னா அவர் மீது நடவடிக்கை எடுக்கலாம். அதன் அடிப்படையில் என்ன பண்ணிட்டாரு, மறுபடியும் அதிகாலையில் சொல்லிட்டார். அதிகாலைலாம் உடனே ஒரு அரை மணி நேரம் கூட இல்லை, அந்த சட்டத்தை கொண்டு வந்து வெளியில் இராணுவமெல்லாம் ஃபுல் கட்டுப்பாடு இருக்கும்போது இராணுவம் ஃபுல்லாக பாராளுமன்றம் வெளியே இருக்குது, எங்கே பாருப்பா நாங்கள் இந்த சட்டம் செல்லாதுன்னு நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு காட்டின அடுத்த செகண்டே இராணுவம் என்ன பண்ணிட்டாங்க, கலைஞ்சு போயிட்டாங்க, நாங்கள் எந்த நடவடிக்கை எடுக்கலை அப்படின்ட்டு. ஆனால் பாருங்கள், அந்த இடத்துல பத்திரிகையாளர்களே ரொம்ப எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இராணுவ சட்டத்துக்கு ஃபுல்லாக கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும்னு அங்கே பெரிய ஒரு அடிதடி நிகழ்கிற மாதிரி கூட இருந்தது. ஆனால் பத்திரிகையாளர் ரொம்ப கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ஒட்டுமொத்த மக்களும் திரண்டு வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க. எல்லாருமே தனது கடுமையான எதிர்ப்பு மனநிலையை வந்து மிகப்பெரிய அளவு காட்டினாங்க. தனக்கு எதிர்ப்பு அதிகமாக வருகிறது அப்படின்ற ஒன்று அவர் வந்து சரி ஓகே நான் வந்து வாபஸ் வாங்குறேன் அப்படின்றாரு. சரி ஓகே, இவர் மீது யான் ஷூ கியூல் அவர்கள் மீது நடவடிக்கை எப்பொழுது எடுக்கப்படும் அப்படின்னா 200 ஓட்டு வேணும். அதாவது அங்கே நிறைவேற்றினாங்க இல்லையா பாராளுமன்றத்தில், 200 பேர் ஓட்டு அளிச்சிருந்தாங்கன்னா ரெண்டில் மூணு பங்குன்னுவாங்க, மொத்தம் 300 பேர், 300 பேரில் 200 பேர் ஓட்டு அளிச்சாங்கன்னா இவருக்கு இது தண்டனை கொடுக்கலாம் ஒன்று. ரெண்டாவது என்னன்னா ஹைகோர்ட் ஜட்ஜஸ் மொத்தம் 9 பேர் இருக்கிறாங்க. அந்த 9 பேர் அமர்வில் 6 பேர் வந்து ஒரே மாதிரி இவருக்கு எதிராக தீர்ப்பு கொடுத்தாங்க அப்படின்னாங்கன்னா இவர் ஆட்சி இழக்க வேண்டியது வரும், இவர் வந்து கைது செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். இது வந்து யார் எப்போனாலும் சரி தென்கொரியாவுடைய அரசியல் சாசனத்தில் எழுதப்பட்டது. இப்போ என்ன அப்படின்னா அந்த இம்பீச்மெண்ட்டுக்கு இவருக்கு எதிராக ஓட்டெடுப்பு எவ்வளோன்னா 192 பேர் தான். அதில் ஒரு 8 ஷார்ட்டேஜ் இருக்குது, அதுலேயும் பண்ண முடியாது. இன்னொரு விஷயம் என்னென்னா 9 ஜட்ஜஸ் இப்போ இருக்காங்களா அட் ப்ரெசன்ட்னா 3 ஜட்ஜஸ் வந்து இன்னும் நியமிக்கல.
6 பேர் தான் இருக்காங்க. அப்போ அவங்களை நியமிக்கிறதுக்குள்ளாரே இவருடைய பதவி காலம் ஒரு 6 மாதத்துக்கு மேலே இருக்குது, அது ஓட்டிடுவார். அதனால் இவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. இருந்தாலும் இந்த இடத்துல ஒரு பொசிஷனில் உக்காந்துருக்கிறாரு. இந்த பொசிஷனில் உட்காரதுக்கு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எல்லா நாடுகளுமே வெஸ்டர்ன் நாடுகளை சார்ந்து எடுக்கப்படுகிற தலைவர்களோட காலங்கள் வந்து எண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு பைடனில் தொடங்கி அடுத்து தென்கொரியாவும் சாரம் ரகசியமாக ஒரு கருத்து கணிப்பு எடுத்திருக்கிறார். இன்னும் 6 மாதத்தில் எலெக்ஷன் வருது, நம்ம ஜெயிச்சிருவோமா அப்படின்னு யான்ஷூக்கள் கருத்து கணிப்பு எடுத்ததில், தலைவரே வெறும் 27% தான் நீங்கள் ஜெயிக்கிறீங்க, பாசிபிலிட்டிஸே இருக்குது, மீதி அத்தனைக்கும் டெமோக்ராட்டிக் தான் ஜெயிக்கும், வேறு ஏதாவது ஒரு வழி பண்ணுங்க அப்படின்னு வந்து ரிப்போர்ட்டு கொடுக்க, சரி நம்ம பதவி போகிறதும் போகிறோம், முடிஞ்சால் இராணுவமாக உட்காந்துட்டு போயிடலாமா அப்படின்னு ஒரு ஆள் மனசுக்குள்ளே வந்து தோன்றி இருக்கிறது. அதெல்லாம் பார்த்துருப்பாரு ஜெலன்ஸ்கி அந்த பக்கம் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறாரு, அதனால் நம்மளும் இப்படி வந்து ஏதோ ஒரு அறிவிப்பு கொடுத்து சந்தோஷமாக இருக்கலாமா அப்படின்ற மாதிரி வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்தார். இந்த அறிவிப்பு கொடுத்த அடுத்த அரை மணி நேரத்தில் கொஞ்சம் தென்கொரியானுடைய பங்கு சந்தைகள் ஆட்டம் காண ஆரம்பிச்சிடுச்சு. பயங்கரமாக போச்சு, முடிஞ்சது அப்படின்னு மாதிரிலாம் சொன்னாங்க. இந்த சட்டம் நிறைவேறதுனால கொஞ்சம் இப்போ கூட லைட்டாக பேலன்ஸ் ஷேக்கிங்காக தான் இருக்குன்னு சொல்ல முடியும். இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுங்க. அப்படியே நம்ம ஜெலன்ஸ்கியை பற்றி அதிகமாக சொன்னதுனால ஜெலன்ஸ்கி வந்து இன்று நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். எங்களோட படைகள் பெரிய அளவுக்கு முன்னேற்றம் அடைந்திருக்கிறது, ஓட ஓட விரட்டி இருக்கிறோம் ரஷ்ய வீரர்களையும் வடகொரியா வீரர்களையும். ஒன்று வந்து டானக்ஸ், இன்னொன்று வந்து ஜாப்ரோசிஷியா பகுதி. இந்த இரண்டு பகுதியிலும் மேலும் நாங்கள் இராணுவத்தை பலப்படுத்துவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அடிக்கிற அடியில் இன்னைக்கு ரஷ்யா பின்னோக்கி போகன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த தடவை விளையாட்டு செய்திகளால் சீரியஸான செய்திகள். குருக்ஸ் ரீஜியனில் ரஷ்யா முன்னேற்றத்தை தடுத்து மறுபடியும் பாருங்க உள்ள குடஞ்சி போயிட்டு பெரிய அளவுக்கு உக்ரைன் முன்னேறி இருக்காங்க. அதை வந்து தெள்ள தெளிவாக தெரியுது, பார்த்தா தெரியுது இல்லையா? ஸோ இத்தனை நாள் கடந்த 2-3 நாட்களாக மறுபடியும் உக்ரைன் வந்து பெரிய தாக்குதல், ஆயுத உதவிகள் பெரிய அளவுக்கு கிடைச்ச உடனே மறுபடியும் ரிட்டர்ன் பேக் எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரியுது. குறிப்பாக இந்த லாங் ரேஞ்ச் மிசைல்ஸினுடைய தாக்குதல் எல்லாமே வந்து ரஷ்யா பின்னோக்கி போகிறாங்கன்றது குருக்ஸ் ரீஜியனில் தெள்ள தெளிவாக தெரியுது. அடுத்து நம்ம அப்படியே அங்கே சிரியாவுக்குள்ளே போயிடலாம். சிரியாவுக்குள்ளே போகிறதுக்கு முன்பு இஸ்ரேலில் குறிப்பாக காசானுடைய பகுதியில் இருக்கக்கூடிய கான்யூனிஸ்ட் மக்கள் கொஞ்சம் 65,000லேருந்து 70,000 மக்களை வந்து மறுபடியும் அந்த வேறொரு பகுதிக்கு வந்து போக சொல்லியிருக்கிறது இஸ்ரேல். அதற்கு ஐநாவிலிருந்து எல்லாமேனா இதுக்கு மேலேயும் அவங்க நகர சொன்னீங்க அப்படின்னா அந்த மக்களோட பேசிக் நீட், உணவு, குடித்த நீர் இதெல்லாம் இல்லாமல் கஷ்டப்படும் போது இன்னும் அவங்க நகர்றது கஷ்டம்ன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. பட் இஸ்ரேல் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க, கிளம்பி தான் ஆகணுன்ற மாதிரி. நேற்று இரவு திடீர் ஸ்பீடாக கான்யூனிஸ்ட் பகுதியிலிருந்து காசாவுக்குள்ளே இருக்கக்கூடிய பகுதியில் எவகேஷன் பண்ண சொல்லியிருந்தாங்க. இன்று காலையும் தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது. இன்றும் 30 பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்லப்படுகிறது. ஸோ காசாவில் கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் குறைந்தது ஒரு 300 பேர்த்துக்கு மேலே இருந்ததாக தகவல் வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக நேற்று நெதன்யாகு அவர்கள் வந்து ட்ரம்ப் அவர்களுக்கு கோடான கோடி நன்றி சொல்லியிருக்கிறார், மிகப்பெரிய அளவுக்கு thanks சொல்லியிருக்கிறார். எங்களுடன் இணைந்து எங்கள் ஸ்டேட்மெண்ட்டை உங்கள் ஸ்டேட்மெண்ட்டாக சொன்னீங்க பத்தியா, அது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஸோ இந்த ஆங்கிளில் அப்போ காசாவில் இனி இஸ்ரேலுடைய தாக்குதல் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் வலு சேர்க்கும் விதமாக ட்ரம்ப்போட அறிக்கை அமைந்திருக்கிறது. ஹமாஸ் ஜனவரி 20ஆம் தேதிக்குள்ளே வெளியிடலை அப்படின்னா கடுமையான விளைவுகளையும் வலிகளையும் நீங்கள் அனுபவிக்க வேண்டியது இருக்குன்னு சொன்னார் இல்லையா, அதை கரெக்டாக தனக்கு சாதகமாக பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ இஸ்ரேல் அதனால் காசாவுக்குள்ளே இருக்கக்கூடிய தாக்குதலை அதிகம் பண்ணியிருக்காங்க. நேற்று மறுபடியும் நெதன்யாகு அவர்கள் கேட்டது என்னன்னா, பிணைய கைதிகள் இருக்கிற இடத்த யார் சொல்கிறீங்களோ அவங்களுக்கு 5 மில்லியனுக்கான தொகையை நாங்கள் கொடுக்குறோம், அப்படி இல்லைன்னா உங்களையும் ஹமாஸோட லிஸ்ட்டில் சேர்ந்து தான் நாங்கள் தாக்கல் நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் அப்படின்ற ஒரு எச்சரிக்கை மறுபடியும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ நம்ம சிரியானுடைய வாரக்குள்ள போயிடலாம். இந்த வரைபடத்தை கொஞ்சம் கிளியராக சொல்லிடுறேன். சிரியாவுக்குள்ளார பிங்க் கலர் இருக்குல்ல, இது வந்து சிரியாவுடைய இராணுவ கட்டுப்பாட்டில் இருக்குது. இடிலிப் அப்படின்றது லைட்டாக காக்கி கலர் இருக்குது, அது HTS, சிரியானுடைய ஆப்போசிஷன் பார்ட்டின்னு சொல்லுவாங்க. இதற்கு பின்புலமாக மறைமுகமாக இஸ்ரேலும் அமெரிக்காவும் இருக்குது அப்படின்றது லைட்டாக அரசல் புரசலாக வந்த செய்திகள். துருக்கி பேக்கடு ஃபோர்ஸஸ் அப்படின்னு சொல்கிறது அதுக்கு மேலே, அதாவது SNA அப்படின்னு சொல்லுவாங்க, சிரியன் நேஷனல் ஆர்மி, துருக்கி பேக்கடு சிரியன் நேஷனல் ஆர்மின்னு சொல்லுவாங்க. அவங்க மஞ்சள் கலர் இருக்கிறது. கத்திரிப்பூ கலர் என்னன்னா SDF, Syrian democratic ஃபோர்ஸஸ்ன்னு சொல்லுவாங்க. அவங்க அமெரிக்கா பின்புலமாக முழுமையாக இருக்காங்க. மஞ்சள் கலர் எங்கெங்க இருக்குன்னு பாருங்கள். அதில் கத்திரிப்பூ கலர் லைட்டாக வரி வரியாக வருது பற்றியா, அது வந்து ரெஜிம் SDF ஃபோர்ஸஸ்ன்னு சொல்லுவாங்க. அவங்கள இன்னொரு பிரிவுன்னு சொல்ல முடியும் நம்ம. அப்போ இந்த வரைபடத்தின் மூலிமா உங்களுக்கு ஓரளவுக்கு கிளியராக புரிஞ்சிடும். STSும் SNAவும், சிரியானுடைய நேஷனல் ஆர்மி, துருக்கியினுடைய பேக்கடு ஃபோர்ஸ் ஒன்றா இணைந்து தான் STS கீழே முன்னேறி வராங்க. அவங்க அந்த பக்கம் குர்திஸ் ஃபோர்ஸை அடிச்சுட்டு அவங்க இன்னொரு பக்கம் வந்து முன்னேறி வராங்க. இதுதான் இந்த விளக்கம். இந்த வரைபடத்தை பார்க்கும்போது கத்திரிப்பூ கலர் வந்து ஹாமா பகுதி, கத்திரிப்பூன்ற பாருங்க, காக்கி கலர் ஹாமான்ற பகுதியில் பெரிய முன்னேற்றம் அடைகிறாங்க. மேலே மஞ்சள் கலரும் பார்த்தோம் அப்படின்னா அவங்களுடைய SDF ஃபோர்ஸுக்கு பக்கத்தில் அடுத்தடுத்த நெருக்கடிகளை கொடுத்து முன்னேறி வராங்க. ஆனால் SDF கிட்ட, SDFனா யாரு? குர்தீஸ் இன மக்கள், சிரியன் டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அவங்க கிட்ட ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டு கொஞ்சம் நம்ம யுத்தத்தை தள்ளி வைக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தா கூட இன்று அடுத்தடுத்த வீடியோ பதிவு என்ன வருதுன்னா, அவங்கள சேஃபாக பேசேஜோட SNA, சிரியனுடைய நேஷனல் ஆர்மி, துருக்கியினுடைய பேக்கடு ஃபோர்ஸ் அவங்கள அனுப்பி வைத்திருந்தாங்க. ஆனால் அவங்க பதிலுக்கு நம்ம வீரர்கள் 20க்கும் பேத்துக்கு மேலே வந்து நம்பிக்கை துரோகம் செய்து கொண்டிருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு இன்று வைக்கப்படுகிறது. அதனால் அந்த இடத்துல இன்னும் பதற்றமாக தான் இருக்குது. யாருக்கு? குர்திஸ் இன மக்களுக்கும் SNAவுக்கும், சிரியானுடைய நேஷனல் ஆர்மி, அதாவது துருக்கியினுடைய பேக்கட் ஃபோர்ஸுக்கும் அந்த இடத்துல பிரச்சனை வருது. ஆனால் இங்கே HTS இருக்காங்க பத்தியா, சிரியானுடைய பேக்கட் ஃபோர்ஸஸ்ன்னு சொல்லுவாங்க, இவங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. எதுவும் குழப்பம் இல்லைல்ல, குழப்பம் இருக்காதுன்னு நினைக்கிறேன் நான். இன்னொரு பகுதி என்ன அப்படின்னா, இந்த வரைபடம் கீழே பார்க்குறீங்கல்ல, குறிப்பாக கத்திரிப்பூ கலரும் இந்த பக்கமும் பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்காவுடைய பேக்கடு ஃபோர்ஸஸ் இருக்காங்க. குர்திஸ் மக்களுக்கும் இந்த இடத்துல பெரிய ஃபைட் வருது. 6 கிராமங்கள் SDF வந்து தனது கட்டுப்பாட்டில் இருக்குது. இல்லை 7 ரீஜியன்னு சொல்கிறாங்க. 7 ரீஜியன் வந்து கண்ட்ரோல்டு டவுனாக இருக்குது, கொஞ்சம் முன்னேறி இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இன்று அமெரிக்காவும் சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி எங்களுடைய நிலைகள் மீது அடுத்தடுத்து தாக்குதலை அங்கே நிகழ்த்தி இருக்கிறாங்க, இது யாருக்கு துணையாக இருக்காங்கன்றது தெரியும். அதனால் வெள்ளை மாளிகை சார்பாக சிரியானுடைய இராணுவத்தின் மீது நாங்கள் தாக்குதலை தொடங்க போகிறோம். மிகப்பெரிய அறிவிப்புங்க அது. சிரியானுடைய இராணுவத்தின் மீது, சிரியா இராணுவத்திற்கு உதவியாக இருக்கக்கூடிய இராணுவ நிலைகள் மீது நாங்கள் தாக்குதல் நடத்த போகிறோம்னு பென்டகன் சார்பாக சொல்லியிருக்காங்க. அப்படின்னா அங்கே 2 போர்ஸ் வந்து முன்னேறிட்டு இருக்காங்க. ஒன்று ஆப்போசிஷன் பார்ட்டி HTSும், இன்னொன்று வந்து துருக்கியினுடைய பேக்கடு ஃபோர்ஸும் சிரியாவுக்கு டஃப் கொடுத்து முன்னேறிட்டு இருக்காங்க. சிரியாவுக்கு ஆதரவாக ஈரான் பேக்கடு ஃபோர்ஸஸ் ரஷ்யாவும் இணைந்து அவங்களுக்கு எதிராக தாக்கல் நிகழ்த்தியிருக்கிறாங்க. இப்போ அமெரிக்கா சொல்கிறாங்க, நாங்கள் சிரியாவோட நிலைகளில் தாக்கல் நடத்துகிறோம் அப்படின்ட்டு சொன்ன இந்த அறிவிப்பு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். நம்ம சொல்லப்படுகிற விஷயங்கள் சிரியாவில் கிட்டத்தட்ட வந்துருமோன்ற ஒரு கவலை. இப்போ ஈரான் என்ன சொல்கிறாங்கன்னா, அராச்சி அவர்கள் வந்து சரி சிரியா கிட்ட இருந்து முறைப்படி அழைப்பு வந்தது அப்படின்னா எங்களோட இராணுவத்தை நாங்கள் முழுமையாக களத்தில் இறக்குறோம் அந்த இடத்துல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா என்ன சொல்றாங்கன்னா, நீ களத்துல இறங்கல, ஆல்ரெடி உங்க ஆதரவு பெற்ற வீரர்கள் எங்க நிலைகள் மீது, குர்தீஸ் நிலைகள் மீது தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க, அதற்கான பதிலடிகளை நீங்க கூடிய விரைவில் அனுபவிக்க போறீங்க அப்படின்னு அந்த தரப்புல வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதை தாண்டி சிரியானுடைய ஆப்போசிஷன் ஃபோர்ஸஸ் HTS தொடர்ந்து முன்னேறி இருக்காங்க. அந்த முன்னேற்றங்களை தடுக்க முடியாம இருக்காங்க. ஆனா அடுத்தடுத்த படைகள் சிரியாவுக்கு ஆதரவாக முன்னோக்கி சென்று கொண்டிருக்கிறதுன்ற வீடியோ பதிவுகளும் வந்து கொண்டிருக்கிறது. இது அங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நிகழ்வுகளும். ஃபைனலாக அந்த வீடியோ நிறைய பகுதியில் ஐரோப்பா சைலண்டா நேட்டோ நாடுகள் உதவியோட மூன்றாம் உலக யுத்தத்திற்கு தயாராக இருக்கிறது. எந்த நேரத்திலும் தாக்குதலை தொடங்குவதற்கு ப்ரீ பிளான்டாக இருக்காங்க. அது வந்து எப்போனாலும் தொடங்கலான்ற மாதிரி அடுத்தடுத்த பத்திரிகைகள் ஒரு பீதியை கிளப்பிட்டு இருக்கிறாங்க. ஜெர்மனுடைய அனலேனா பியர்போக் அவர்கள் எங்கள் சீனா கிட்ட போயிட்டு நான் பேச்சுவார்த்தை நடத்த போறேன்னு இறங்குனாங்க. பட் அவங்கள கொஞ்சம் வெளிவிவகாரத்துறை அமைச்சர் வாங்கியுடைய டீம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது ஜாயிண்ட் அந்த செய்தியாளர்கள் சந்திப்பு நடத்துவாங்க இல்லையா, அப்போ சந்திக்கும் போது போங்க போய் வேலையை பார்த்துட்டு போங்க அப்படின்ற மாதிரி லைட்டாக அந்த சிம்பிள் எல்லாமே வட்டங்காட்டி வட்டங்காட்டி காட்டுறாங்க. அது மாதிரி அவர் வந்து அசிங்கப்படுத்திட்டாங்க, ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்கல, ஒரு கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காங்க, கேன்சல் பண்ணிவிட்டு நீங்கள் கிளம்புங்க, உங்கள் கதையெல்லாம் நாங்கள் கேட்க விரும்பலன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம இரண்டு ஆங்கிளில் பார்க்கலாம். இது சீனா என்ன மாதிரி அணுகுமுறை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ சமீபத்தில் ஒரு மாநாடு ஒன்று நடந்ததில்ல, மாநாடுன்னா பிரேசிலில் நடத்துனாங்க இல்லையா, பிரேசிலில் G20 மாநாடு நடத்துனாங்க இல்லையா, அதில் வந்து பைடனுக்கு என்ன மாதிரியான மரியாதை கொடுக்கப்பட்டது? பைடன் வந்து தோத்துட்டாரு. அதனால் அவர் வந்து ஏதோ இப்படி ஓரமாக ஒதுங்கிட்டு போங்க அப்படின்ற மாதிரி ரெஸ்பெக்ட் கொடுத்தாங்க இல்லையா. அதே மாதிரி தான் இதுவும் ஜெர்மனியில் ஆல்மோஸ்ட்டு அவங்க தோத்த கட்சி தான். யார்? ஷால்ஸ் அவர்களும் அனலியா பேர்போக் அவர்களும் இனி ஜெயிக்க மாட்டாங்கன்னு உலகம் அறிந்த விஷயமே. அதனால் இந்த அம்மா இதுக்கப்புறம் வந்து ஒப்பந்தம் போகிறதெல்லாம் எதற்காகனா அரசியல் காரணங்களுக்காக, அங்கே இருக்கக்கூடிய அரசியல் நற்ப காரணங்களுக்காக நம்ம பயன்படுத்தி அதை ஓட்டாக மாற்றணும்னு நினைக்கும் போது நம்ம ஏன் இவங்க கிட்ட இணையா நின்று செய்தியாளர் சந்திப்பு ஒரு பில்டப்லாம் கொடுக்கணும்னு நினச்சி இந்த இடத்துல சீனா போமா போய் வேலையை இருந்தால் பாருமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பதாக நான் நினைக்கிறேன். நம்ம என்னுடைய அரசியல் புரிதலாக நான் நினைக்கிறேன், அதுதான் நடக்கும். ஏன்னா இரண்டு ஆங்கிள் ஒரு ப்ளே பண்ணுறாங்க. ஜெர்மனுடைய ஓல் ஷால்ஸ் அவர்கள் அங்கே உக்ரைனில் போயிட்டு ஒரு பெரிய ட்ராமா ஒன்று கிரியேட் பண்ணி அங்கே பெருசாக நீங்கள் எலெக்ஷனுக்காக கிரியேட் பண்ணுறாரு. அப்படின்னும் போது அதே சமயத்தில் இவங்க இங்கே வராங்க. இந்த இடத்துல சீனா வந்து ஒரு ஸ்மார்ட் மூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து கிளம்புமான்னு சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக வீடியோவோட நிறைவு பகுதியில் நம்ம மிலையோட ஆட்டத்தோட முடிச்சிடலாம். அவர் இந்த டான்ஸிங்கெல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த டான்ஸிங்கெல்லாம் லாரா ட்ரம்ப் அவர்களோட இணைந்து மிலை அவர்கள் ரொம்ப குளோபல் பாப்புலைஸ் மூவ்மெண்ட்டோட இணைந்து டான்ஸிங், ராக்கிங் டான்ஸிங்கோட இருக்கிறாரு. அர்ஜென்டினா அமெரிக்காவோடு இணைந்து பெரிய அளவுக்கான வளர்ச்சிகளை இனி எதிர்கொள்ளும்னு இருக்காங்க. சமீப காலமாக மேலை அர்ஜென்டினாவோட அதிபர் மேலை அவர்களை புகழ்ந்து பெரிய அளவுக்கான செய்திகள் வந்து கொண்டிருக்கிறதுனால ஒரு ஃபைனலாக ஒரு இந்த உலகத்துக்கு என்ன சொல்ல வர்றார் என்றால், மேலை அவர்கள் பிள்ளைகளுக்கு தொல்லை கொடுக்கவில்லை, நன்மை செய்திருக்கிறார் என்ற அடிப்படையில் அந்த செய்தியை வந்து முடிக்கிறேன். ஏன்னா ஊடகங்கள் அப்படி தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் ஒரு செய்தியை நான் சொல்ல வந்தேன், அது நம்ம அடுத்த நியூஸில் சொல்லிக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.